எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சாமை அரிசி வச்சு நம்ம ஊர் டைப் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர்லாம் எப்படி செய்யலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அனு சமையலறையிலேருந்து அந்த சிஸ்டர் தான் சாமை ரெசிபிஸ் பண்ணி காட்ட சொல்லியிருந்தாங்க. Thanks Anu sister. Hope இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாமை எங்களுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ பேக்கில் இந்த மாதிரி கிடைக்கும். அது எங்களுக்கு கிடைக்கும்போது நான் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இதில் இப்போ அளந்து 4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். 4 கப் அளவுக்கு சாமை அரிசி அளந்து எடுத்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை குறைஞ்சது ஒரு 10லேருந்து 12 மணி நேரமாவது நம்ம ஊற வைக்க போகிறோம். நான் இதை நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் அரைக்க போகிறேன். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு உளுந்தும் சேர்க்க போகிறேங்க. கருப்பு உளுந்தும் சேர்க்கலாம், தோல் எடுத்த உளுந்தும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து இதையும் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதையும் ஊற வச்சிடலாங்க. இது கூட நான் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்க்க போகிறேங்க. இது ஆப்ஷனல் தான். அரை கப் அளவுக்கு அவல் சேர்க்குறேன். உங்களுக்கு பச்சரிசி சேர்க்க வேணாட்டி 1 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த பச்சரிசியும் அவலும் சேர்த்து செய்யும்போது தோசையும் நல்லா மொறுமொறுன்னு வருங்க. அதுக்காக தான் நான் இதை சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நேற்று நைட்டு ஊற வச்சேன். மறுநாள் காலையில் நல்லா ஊறி போய் இருக்குது. ஒரே நேரத்துலேயே எல்லாத்தையும் நான் ஊற வச்சுட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவல் கடைசி நிமிஷத்தில் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமை அரிசி ஊறுனா நல்லா பெருசாலாம் ஆகாது, அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த தண்ணியெல்லாம் தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோங்க. சிறுதானியங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிரைண்டரில் அரைச்சாதான் நம்ம அதிலிருந்து செய்கிற இட்லி தோசையெல்லாம் ரொம்ப நல்லா வரும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் உளுந்து எல்லாத்தையும் தண்ணியை வடித்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அப்படியே நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோங்க. இப்போ உளுந்து நல்லா அரைஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கப்புறம் உளுந்துக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசியும் அவலும் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை மட்டும் சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் அதை நல்லா அரைச்சி எடுக்க போகிறோங்க. இந்த அவல் பார்த்திங்கன்னா சில நேரம் அரிசியோடு சேர்த்து நம்ம போட்டோன்னா சரியாக அரைப்படாமல் அங்கங்கே அப்படியே என்ன சொல்ல திப்பி திப்பியாக இருக்கும். அதனால இந்த அரிசியும் அவலும் தனியாக நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற சாமை அரிசியையும் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூடவே சேர்த்து அரைக்க போகிறோங்க. இந்த மாதிரி தான் சொன்னேன். இப்போ அரிசியும் அவலும் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியை வடிச்சிட்டு சாமை அரிசியை சேர்த்துடலாம். இந்த சாமை அரிசி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அது அரைகிறதுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க. அதுக்கப்புறம் நம்ம தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்க உளுந்தும் சேர்த்துட்டு இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்தே நான் அரைச்சிருவேன். கனடாவில் இருக்கிற வெதருக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து புளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போது நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் உளுந்து எடுத்த அதே பாத்திரத்துலேயே சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு இந்த ட்ரம்மில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஓட விட்டு அதையும் இதில் சேர்த்துடலாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான். இந்த மாவு வந்து பர்ஃபெக்டாக நல்லா புளிச்சு வர்றதுக்கு இது வந்து கரெக்டான இதாக இருக்கும். இப்போ கையில் வந்து நான் நல்லா மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப திக்காவோ தண்ணியாவோ மாவை கரைக்க வேண்டாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இந்த சாமை அரிசியில் செஞ்ச மாவு வச்சு நம்ம செய்கிற எல்லா டிஃபனுமே பார்த்திங்கன்னா நார்மல் இட்லி அரிசியில் பண்ண மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டில் எந்த குறையுமே இருக்காது. இப்போ நான் மாவை எடுத்து காட்டுறேன். நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குங்க. இந்த மாவு 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. இது வந்து கம்மியான குவான்டிட்டி தான். ஒரு 3 பேர் இருக்கிற ஃபேமிலினா கண்டிப்பாக 3 நாள் நம்ம இட்லி தோசை இதெல்லாம் பண்ணுறதுக்கு தாராளமாக வருங்க. நம்ம டைம் இருக்கும்போது அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டோன்னா ஒரு 3 நாளைக்கு டிஃபன் பிரச்சனையே கிடையாது. மினி இட்லி என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் மோஸ்ட்லி நான் வந்து சிறுதானியங்கள் வச்சு செய்யும்போது குட்டி குட்டியாக இட்லி ஊற்றி கொடுத்தேன்னா அவளுக்கு கண்டே பிடிக்க முடியாது. நார்மல் இட்லின்னு நினச்சி சாப்பிட்ருவா. ஸோ நான் இப்போ அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. 4 இட்லி தட்டில் மாவு வந்து நம்ம சேர்த்துட்டு இந்த இட்லி ஸ்டாண்டில் அப்படியே வச்சுட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னா குண்டு குண்டுன்னு சாம அரிசியில் செஞ்ச இட்லி வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ண 1 ஸ்பூன் எண்ணெயில் 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துட்டு 2 கேரட் வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த கேரட் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து அப்படியே நல்லா இது வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த கேரட் சட்னி இந்த இட்லிக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நான் வந்து இதில் கொஞ்சோண்டு சின்ன துண்டு புளியும் சேர்க்குறேங்க. அந்த புளிப்பு கேரட்டில் இருக்க இனிப்பு இந்த சட்னிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இதை வந்து இப்போ அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பும் ரெடி பண்ண போகிறோம்.
ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ மினி இட்லியும் நமக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்ம எப்போவுமே சிறுதானியம் யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுற ஒரே ஒரு விஷயம் இது வந்து டேஸ்ட் எப்படி இருக்குமோ, இல்லை கல் மாதிரி ஆகிடுமோ, அதுதான். ஸோ நம்ம இது வந்து செஞ்சுட்டு உடனே பசங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சர்வ் பண்ணிட்டோன்னா நார்மல் இட்லி மாதிரி ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சாமை அரிசியில் செஞ்சு இட்லி கேரட் சட்னியோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை கேரட் சட்னி வேணாட்டி கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி பெஸ்ட்டு காம்போவாக இருக்குங்க. உள்ளக்க வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது இந்த இட்லி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இதே மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல்லும் நல்லா சூடாக இருக்குது. ஒரு 1.5 கரண்டி மாவு சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ தின்னாக தோசை வேணுமோ அவ்வளோ தின்னாக நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துட்டோன்னா நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலரில் சாமை அரிசியில் செஞ்ச தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் கார சட்னி தான் மறுநாள் சர்வ் பண்ணேன். இதே மாவு உங்களுக்கு வேணும்னா டபுள் பேட்ச் கூட பண்ணிக்கலாங்க. 8 கப் சாமை அரிசி, 2 கப் உளுந்து, 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு அரிசியும் அவலும் ஒரு ஒரு கப் சேர்த்துட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நல்லா பஞ்சு மாதிரி ஒரு தோசை, பன் தோசை மாதிரி பண்ணியிருக்கிறேன். இது வந்து மாவு நம்ம அப்படியே இழுக்காமல் ஒரு ஒரு கரண்டி மாவை வந்து சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா எனக்கு வந்து இந்த தோசை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கையே வேணாம். மேலே கொஞ்சமாக இட்லி பொடி போட்டு சாப்பிட்டாலே, நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுவும் நான் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த பன் தோசை வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏர் பபிள்ஸோட ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இத்தனைக்கும் நம்ம இதில் வந்து எந்த ஒரு அடிட்டிவ்ஸுமே சேர்க்கலை. அதாவது இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டன்ட் தோசைன்னு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட் சால்ட்டு, ஈனோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? எதுவுமே நம்ம சேர்க்காம நேச்சுரலாக நம்ம வந்து புளிக்க வச்சு செஞ்ச மாவில் செஞ்ச இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் நெய் வெண்ணெய் தடவி கொடுக்கலாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு இல்லைங்க, நல்லா கொஞ்சம் நர நரன்னு அப்படியே இந்த மாதிரி கல்லில் இடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க.
அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்க்க போகிறோங்க. இது எல்லாம் இந்த நெய்யில் வந்து நல்லா பொரியணும். இது கூட ஒரு 10லேருந்து 12 முந்திரி வந்து நான் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்றேன். இது வந்து ஆப்ஷனல் தான், என் பொண்ணுக்கு பிடிக்குங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா இந்த நெய்யிலேயே கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது நான் வந்து நம்ம சாமை அரிசி மாவு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து மிளகு சீரகம் பொடிச்சு வச்சுருக்கிறத முதல்ல சேர்த்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற கடுகு, அதுக்கப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு, முந்திரி இதெல்லாம் சேர்த்துடலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலையும் சேர்க்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்தா கூட நல்லா தான் இருக்குங்க. சுக்கு பொடி நார்மலாக சேர்ப்பாங்க, அது இருந்தால் கூட ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். அந்த ஃப்ளேவர் வந்து இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி இருக்குங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் நான் தடவுறேன். நெய் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அந்த நெய் வாசனையோடு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ இப்போ ஃபுல்லாக அந்த விளிம்பு வரைக்கும் இந்த நெய்யை வந்து நல்லா எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு முக்கா இதுக்கு அந்த 3/4 வர வரைக்கும் இந்த மாவை நல்லா ஃபில் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் வச்சு ஒரு 15 நிமிஷம் இதை ஆவியில் வேக வைக்கணுங்க. இதை கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா வேக வச்சாதான் உள்ளக்கெல்லாம் மாவு நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் ஆச்சு. எனக்கு இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு வந்து தொட்டுக்க மிளகா பொடி சும்மா அப்படி மேலே தூவி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி பசங்களால் இது வந்து சாமை அரிசியில் செஞ்சதுன்னு கட்டாயம் கண்டே பிடிக்க முடியாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். இந்த இட்லி வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டாலே நமக்கு வயிறு வந்து ரொம்பிடுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் நான் கொஞ்சமாக இட்லி மிளகா பொடியும் நல்லெண்ணெயும் சேர்த்து தான் சர்வ் பண்ணேன். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நடுவில் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.